தொலைபேசி வாயிலாக பத்திரிகையாளர் Koteeswaran இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு Koteeswaran.
வணக்கங்க.
வணக்கம். இப்ப விஜய் விட்டிருக்கக்கூடிய அந்த காணொளி, அந்த விளக்கம், சில சந்தேகங்கள், கேள்விகள், குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை என்ன உணர்த்துது?
உண்மைக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருக்கிறார் விஜய், உண்மையை மறைக்கிறாரு. இவர் லேட்டா வர்றதே வாடிக்கையா வச்சிருக்காரு. இவர் ஏன் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ரோட் ஷோ போனாரு? ரோட் ஷோ வந்து போகக்கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, போலீஸ் கைட்லைன் கொடுத்துருக்காங்க. அதை பத்திலாம் எதுவுமே பேசல. டிஎஸ்பி இவர்கிட்ட வந்து நூறு மீட்டருக்கு முன்னாடி போலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா கிட்ட பேசியிருக்காங்க. அதை பத்தி எதுவுமே சொல்லல. குடிக்கிறதுக்கு ஏன் தண்ணி வைக்கல? ஏன் உங்க தொண்டர்கள் தொடர்ந்து டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறாங்க? ஏன் மரத்து மேல ஏறி கிளைய உடைக்கிறாங்க? ஏன் காம்பவுண்ட் வாலை இது பண்றாங்க? அதை பத்திலாம் எதுவும் பேசல. அரசாங்கத்தின் மீது குறை சொல்றாரு. அரசியல் ரீதியாக மாறிவிட்டார். அதாவது நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, நண்பா நண்பி தொண்டர்கள் இனிமேல் நமக்கு யாரும் பாதுகாப்பு இல்லை, நமக்கு நம்ம தான் பாதுகாப்பு, இந்த அரசாங்கத்தை நம்ப வேணாம், இந்த திமுகவை நம்ம நம்ப வேணாம், இனிமேல்ட்டு நம்ம கூடுற கூட்டத்துல நம்ம ரொம்ப கண்ணியமா நம்மளை பாதுகாத்துக்கிட்டு நமக்கு உண்டான அரசியலை கொண்டு போவோம், நம்ம வந்து இனிமேல்ட்டு வந்து இந்த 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 பிரச்சாரத்தை வந்து இன்னும் வந்து பாதுகாப்பா பண்ணுவோம், மக்களுக்கு பாதிப்பு இல்லாம பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா கூட என்னால புரிஞ்சுக்க முடியுதுங்க. அது வந்து ஒரு ஒரு வழிபடுத்துறது. இவர் என்ன சொல்றாருன்னா, சிஎம் சார் என்ன பழி வாங்காதீங்க சார்ன்றாரு. உங்களை இப்ப பழி வாங்குறதுக்கு நீங்க என்ன ஊழல் பண்ணிட்டீங்களா, இல்ல என்ன அரசியலுக்கு ஃபுல்லா வந்துட்டீங்களா, என்ன பழி வாங்க போறாரு? அப்ப அதாவது திமுக தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு போறீங்க. அது கிடையாது. ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்ககிட்ட ஒரு சில குற்றச்சாட்டுகள், உங்ககிட்ட ஒரு சில குறைகள் இருக்கு. கரூர்ல விபத்து நடந்தப்ப அங்க இருந்து ஓடி வந்துட்டீங்க நீங்க, மக்களை சந்திக்கல, பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல, பத்திரிகையாளர்கள் சந்திக்காம ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. பாரத பிரதமர் மோடி எப்படி மணிப்பூர் விஷயத்துல வந்துட்டு பத்திரிகையாளரே சந்திக்காம டபாச்சிக்கிட்டு இருந்தாரோ அப்படிதான் நீங்க டபாச்சிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் வந்து அவரோட நட்சத்திர அந்தஸ்தை வைத்து எல்லாரையும் வந்து கண்ணில் வந்து விபூதி அடிச்சுட்டு போலான்னு பாக்குறாரு. அவர் வந்து எல்லை மீறி உண்மைக்கு புறம்பாக செயல்படுகிறார் என்பது என்னோட கருத்துங்க.
இல்ல, இன்னொரு விஷயத்தை அவர் சொல்றாரு இல்லைங்க, அது இவர் மட்டும் இல்ல, இந்த மூன்று நாட்களா அவருடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து பேசிட்டு எழுதிட்டு வர்றதுதான். இவ்வளோ இடங்கள்ல திருச்சி தொடங்கி நாமக்கல் வரைக்கும் நடக்காத ஒரு அசம்பாவிதம், உயிரிழப்புகள் வந்து கரூர்ல மட்டும் இவ்வளோ ஒரு திடீர்னு நடக்குது அப்படின்னா எங்களுக்கு ஏன் சந்தேகம் வரக்கூடாது, இது ஏன் திட்டமிட்ட சதியா இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறாங்க. கோர்ட் வரைக்கும் இந்த காரணத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஏன் அதுல வந்து ஒரு ஒரு நியாயமின்மை இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
திருச்சியிலேயே வந்து இது வந்து சரியில்லை, மதுரை கூட்டமே கொஞ்சம் சரியில்லை, விக்கிரவாண்டியில நிறைய பேர் மயக்கடிச்சு விழுந்தாங்கன்றதெல்லாம் செய்தியெல்லாம் இவர் படிச்சாரா படிக்கலையா? இவரை பார்க்க வந்த கூட்டம் ஆக்சிடென்ட்ல இறந்தது, மூச்சு திணறல் ஏற்பட்டதெல்லாம் இவருக்கு தெரியுமா தெரியாது? கரூர்ல வந்து நடந்தது அசம்பாவிதம் தான். கரூர்ல இருக்கிற ஒரு அரசியல்வாதிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குதுன்ற அரசியல். செந்தில் பாலாஜி நல்லவரா ஊழல்வாதியா அப்படின்றதெல்லாம் விஜய் வந்து கோர்ட்டுக்கு போய் இல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும். என்னோட பிரச்சனை அது கிடையாது. என்னோட பிரச்சனை உங்களோட தொண்டர்களை நீங்க ஒழுங்கா வழி நடத்தி போக மாட்டேன்றீங்களே. நாற்பத்தி ஒரு பேர் உயிர் செத்ததுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு கைது செஞ்சா என்ன என்ன வேணா நீங்க கைது செஞ்சுக்கோங்க, நான் வீட்டுல தான் இருப்பேன், என்னோட தொண்டர்களை ஒன்றும் செய்யாதீங்கன்னா நிகழ்ச்சி நிரல் யாரு? ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் தப்பு திமுக மேலதாங்க. இவர் அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நாளே தூக்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விளக்கம்லாம் இன்னைக்கு வராது. இன்னைக்கு வந்து இவர் வந்து சிஎம் வந்து பார்த்து சொல்லிட்டு இருக்க மாட்டாரு. அன்னைக்கே இவரை வந்துட்டு, ஏன்னா சட்டம் வந்து கடமையை செய்யணும். உச்சக்கட்ட இதே வந்து வேற யாருன்னா பண்ணியிருந்தாங்க, இல்ல வேற யாரோ ஒருத்தர் வண்டியை ஓட்டிட்டு போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தாரு, இல்ல கல்பபிள் ஹோமிசைட்ல ஒன்னு ரெண்டு உழி போயிருந்தா இந்த அரசாங்கம் இப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? வாக்கு அரசியலுக்கு வேண்டி பயந்து பயந்து அரசாங்கம் பண்ணா இப்படிதான் இருக்கும். இன்னும் நல்லா விஜய் உங்களை பத்தி நல்லா பண்ணுவாரு, திமுக தான் காரணம் லேபிள் அடிச்சு ஓட்டுவாரு, திமுக அதை வந்து வாங்கிக்கோங்க.
ம் இனி இந்த விவகாரம் எந்த நிலைக்கு போகும் நீங்க நினைக்கிறீங்க Koteeswaran? ஏன்னா நேரடியா முதலமைச்சரை குற்றம் சாட்டக்கூடிய வகையில அவர் வந்துட்டாரு. ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து நிறைய அவதூறுகள் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளத்துல அப்படின்னு சொல்லி கைது நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இனி இதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இதோட அடுத்த கட்டம் என்னன்னா ரொம்ப பயமா இருக்குங்க. இளைஞர்கள் வந்து மூளை சலவை செய்யறாங்க. விஜய் அண்ணா வந்து கரெக்டு, ஆனா உங்க கூட இருக்கிறோன்னா உங்க பிரச்சனை என்னன்னா உங்க வலி என்னன்னா அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க. ஆபாசமான வார்த்தைகள் பேசிட்டு இருக்கிறாங்க. காவல்துறையை வந்து பிளாஸ்ட் பண்ணிடுவேன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து தொட்டுப்பாரு கெட்டுப்பாருன்ற மாதிரி இந்த வீராவேசம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. படிக்க வேண்டிய மாணவர்கள் படிக்காம, அவங்க அவங்க குடும்பத்தை பார்க்காம, அவங்களோட வாழ்க்கையை பத்தி புரிஞ்சிக்காம விஜய் அண்ணாவை காப்பாற்றணும். விஜய் அண்ணா எதுவும் இல்லை. இப்ப கூட பாருங்க, காணொலி போட்டிருக்கிறாரு, வருத்தமா இருக்குதுன்னு. அவர் பத்திரமா வீட்டுல நான் இருக்கிறார், மன உளைச்சல் இருக்கும் அவருக்கு, அதோட சரி. ஆனா அது வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சு திமுக அரசு அவரை கைது செய்யற மாதிரி ஒன்றும் தெரியல. ஏன்னா அவர் கைது செய்தா அது எங்க தமக்கு வந்து மாறுதலா வருமோன்ற அந்த ஒரு அச்சம் கூட அவங்களுக்கு இருக்கலாம். இதுல வந்து இந்த நொடியில வந்து நீதியரசர் பரத்குமார் வந்துட்டு கரெக்டா ஒரு நீதியரசர் எப்படி மாண்பா நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்திருக்காரு. சட்டம் படித்த ஒரு மாணவனாகவும் ஒரு வழக்கறிஞராகவும் இன்னைக்கு தேதியில நான் பாக்குற டெவலப்மெண்ட்ஸ் வந்து ஐயா நீதியரசரோட அந்த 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 முறை கரெக்டா ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரெண்டு சைடும் வாதம் பிரதிவாதம் கேட்டுட்டு அவர் வந்து பதினாலு நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காரு. எங்க சிஎம் சாருக்கு சொன்னீங்களே, போயிட்டு ஜட்ஜி கிட்ட போய் இதெல்லாம் போய் சொல்லுங்க, போயிட்டு இல்ல எதனா ஒரு கோர்ட்ல போய் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் போடுங்க, ஜட்ஜி நல்லா கேள்வி கேட்பாரு. ஏன்னா அரசியலுக்கு அங்க வேலை கிடையாது, ஆதாரத்துக்கு தான் அங்க வேலை, சட்டத்துக்கு தான் அங்க வேலை. அதனால வந்து விஜய் அவர்கள் இந்த டிராமா எல்லாம் பண்றதை விட்டு அவரோட தொண்டர்களை வழிநெறி மாதிரி படித்து அவர் அரசியல் பண்ணாருன்னா அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும்.
நன்றி திரு Koteeswaran, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.